ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமாக ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று சட்டமன்றத்தில் வெளியிட்டிருக்காரு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, விரைவில் ஆசிரியர்கள் நியமனம், சட்டப்பேரவையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு செய்தி வெளியாக இருக்குது. விரைவில் ஆசிரியர்கள் நியமனம், டிஆர்பி மூலம் 6000 ஆசிரியர்களை நியமிக்க தேர்வுகள் நடந்துள்ளன. கடந்த ஆண்டு நவம்பரில் 3198 பேருக்கு பணி நியமன ஆணை வழங்க இருந்த நிலையில் நீதிமன்ற வழக்கினால் அப்பணி தாமதமாகியுள்ளது. வரும் 21ஆம் தேதி அந்த வழக்கு விசாரணைக்கு வர உள்ளது. நல்ல தீர்ப்பு கிடைத்து நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள். சட்டப்பேரவையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து வெளியாகிருக்கு. அதாவது ஒரு பாசிட்டிவான நியூஸு. அவ்வளோதான், ஆசிரியர்கள் பணி நியமனம் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது அமைச்சர் வாயிலே வந்துருச்சு. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் ஏதாவது டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே நம்ம சேனல் அப்லோட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.